அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இங்க வந்து இங்க வந்து உட்காருங்க தம்பிகளா, இல்லை இங்க வந்து முன்னாடி உட்காருங்க. அல்ஹம்துலில்லாஹ். நஹ்மதுஹு வ நஸ்தைனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் கூறும் வாழ்வியல் வழிகாட்டுதல் என்கிற குறித்து இஸ்லாம் மார்க்கம் நமக்கு எப்படிப்பட்ட வாழ்வியலுடைய வழிகாட்டுதலை தருகிறது என்பது போன்ற விஷயங்களை நம்ம பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் சந்தோஷம் ஏற்படும் போது நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான சந்தோஷங்களை நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, வெற்றி இது மாதிரியான காரியங்கள் வரும்போது நம்ம அதை எப்படி எடுத்துக்கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்பது குறித்த விஷயங்களை நம்ம நேற்று பார்த்தோம். அதில் உள்ள இஸ்லாம் காட்டியிருந்த வழிமுறை, எப்படி நம்ம அல்லாஹுவை புகழ வேண்டும், சோதனையான காலகட்டங்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் சந்தோஷம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா விருப்பம். இந்த உலகத்துல வாழும்போது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பங்கள் இருக்கிறது. விருப்பம் இருந்தால்தான் மனிதன் என்ன செய்ய முடியும், எதையாவது சாதிக்க முடியும், எதையாவது நம்ம செயல்படுத்த முடியும், ஏதாவது ஒரு காரியங்களை செய்வதற்குண்டான வழிவாகையை சூடக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்வில் என்பது விருப்பம் என்பது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இப்ப அந்த விருப்ப விஷயங்களை நம்ம எப்படி நடந்து கொள்ளணும், வாழ்க்கையில விருப்பம் குறித்து இஸ்லாம் சொல்லியிருக்கிறதான்னு சொன்னா இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. ஒரு மனுஷன் எப்படி விரும்ப வேண்டும், எதை விரும்பணும், எப்படி விரும்பணும் அப்படிங்கிறதெல்லாம் இஸ்லாம் மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், தனக்கு விரும்புவதை பிறருக்கு நீங்கள் விரும்பாதவரை உங்கள் உண்மை மூமினாக ஆக முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உங்களுக்கு ஒரு விஷயம் விருப்பமுடையதாக இருந்தால் அதே மாதிரி தன்னுடைய சகோதரனுக்கும் நீங்கள் விரும்பாதவரை உங்கள் உண்மை விசுவாசியாக ஆக முடியாது.
ஒரு உண்மையான விசுவாசியாக இருப்பதாக இருந்தால் அவர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு சொன்னா, தனக்கு விரும்புகிற மாதிரியே தன்னுடைய சகோதரர்களுக்கு விரும்பணுமா, மற்றவர்களுக்கு விரும்பணுமா. நம்ம எப்படி இருக்கணும், எப்படி நடக்கணும், நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொள்ளணும் எப்படின்னு இப்படிலாம் நம்ம சிந்திக்கிறோமோ யோசிக்கிறோமோ, இது மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம இபாதத்தை எப்படி செய்யணும், தொழுகை வணக்க வழிபாடுகள், துவாக்கள், கொடுக்கல் வாங்கல், தான தர்மங்கள் இப்படின்னு உலகத்துல எவ்வளோ நல்ல காரியங்கள் இருக்கு இல்லையா? இந்த நல்ல காரியங்களை எல்லாம் மனுஷன் தனக்கு விரும்பும் போது அதே மாதிரி தன்னுடைய சகோதரனுக்கும் அதை விரும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அவங்க உண்மை மூமின் கிடையாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறாங்க. இந்த உலகத்துல வாழும்போது நம்ம அப்படிதான் வாழணும். ஏன்னா விருப்பம்ங்கிறது வந்து எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா, தனக்கு நல்லதை விரும்பிட்டு மற்றவங்களுக்கு கெட்டதை விரும்புவாங்க இல்லையா? தனக்கு நல்ல விஷயமா இருக்கணும், நல்ல காரியத்தை நான் செயல்படுத்தணும் அப்படின்னு தனக்கு விரும்ப நல்ல விரும்பக்கூடியவர்கள் மற்றவர்களுக்கு நினைக்கும் போது அவன் எப்படி வேணாலும் போட்டோம், அவன் எப்படி வேணாலும் போட்டோம், அவர்கள் எப்படி வேணாலும் போட்டோம், அதை பத்தி நமக்கு கவலை இல்லை, இப்படியான நிலைகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் மார்க்கம் வந்து இது ரொம்ப அடிப்படையாக சொல்லுது, விருப்பம் கொள்றது தனக்கு விரும்புற மாதிரியே மற்றவங்களுக்கும் நீங்க என்ன செய்யணும், விரும்பணும் என்று சொன்ன விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இதை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடத்துல நமக்கு ஒரு அறிவுரையா சொல்லி தர்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து இப்போ பொதுவா மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு சின்ன சண்டை சச்சரவு வந்துச்சுன்னு வைங்க, ஒரு பிரச்சனை வந்துட்டுன்னு சொன்னா எடுத்த உடனே கடுமையான முறையில திட்டுவாங்க இல்லையா? அந்த கெட்ட வார்த்தை திட்டும் போது என்ன ஆகும்னு சொன்னா, எதிர் தரப்புல உள்ளவங்களுக்கு எது ரொம்ப விருப்பமுடையதாக இருக்குதோ அவங்கள பிடிச்சா நல்லா திட்டுவாங்க. எதிர் தரப்புல உள்ளவங்க தாய் தான், எல்லா மனிதனுக்கும் ஒரு தாய் தான் ரொம்ப விருப்பமா இருப்பாங்க. எடுத்த உடனே தாய் தான் நினைச்சுவாங்க, கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவாங்க. தாய் தந்தையை தான் நினைச்சுவாங்க, இவனை திட்ட மாட்டாங்க. இவனுக்கு பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய பெற்றோர்களை தான் பெரும்பாலும் என்ன செய்வாங்க, எங்க பார்த்தாலும் சரி, எந்த மொழியில பார்த்தாலும் சரி, எந்த மாநிலத்துல பார்த்தாலும் சரி, ஒவ்வொன்றும் அந்த கெட்ட வார்த்தைக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறானுங்க. எடுத்த உடனே தாய் தான் நினைச்சுவாங்க, கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவாங்க. இது வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களுடைய பெற்றோர்களை திட்டாதீர்கள் அப்படின்னாங்க சஹாபாக்கள் மத்தியில. உடனே சஹாபாக்கள் சொன்னாங்க, நாங்க எப்படி பெற்றோர்களை திட்டுவோம் அப்படின்னு இருக்கிறாங்க. எவ்வளவு அற்புதமா இருந்திருக்கிறாங்க பாருங்க. நாங்க எப்படி பெற்றோர்களை திட்டுவோம், நாங்க அப்படிலாம் திட்ட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு அவங்க வார்க்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் பிறருடைய பெற்றோரை திட்டாதீங்க. பிறருடைய பெற்றோரை நீங்கள் திட்டினால் அவர்கள் வரம்பு மீறி உங்கள் பெற்றோரை திட்ட திட்டக்கூடும். அப்ப பிறருடைய தாய் தந்தையை திட்டினான்னு வைங்க, அவன் ஆயுசுமா இருக்குமா? யோசிச்சு பாருங்க. இன்னொருத்தனுடைய தாய் தந்தையை திட்டுறாங்க, சண்டை வந்தோடனே அதெல்லாம் செய்யறான், எடுத்த உடனே அதெல்லாம் வார்த்தை பேசுறான். பிறருடைய தாய் தந்தையை திட்டினா அவன் கோவத்தோட என்ன செய்வான்? அதே மாதிரி நம்முடைய தாய் தந்தையை திட்டுவான். இப்ப நம்முடைய தாய் தந்தையை திட்டுறதுக்கு, அவன் திட்டுறதுக்கு காரணம் யாராயிட்டான்? நம்மளாயிட்டோம் இல்லையா? இப்ப ரசூல் அழகா சொன்னாங்க, பால் பந்தை தூக்கி செவுத்துல எப்படி தூக்கி போட்டா ரிட்டன் வருமோ அது மாதிரிதான் ரசூல் அழகான முறையில நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. பிறருடைய பெற்றோரை நீங்கள் திட்டினால் அது உங்கள் பெற்றோரை திட்டியதுக்கு சமம். எவ்வளவு அற்புதமா சொல்லியிருக்காங்க பாருங்க. உங்க பெற்றோரை திட்டுறதை நீங்க விரும்ப மாட்டீங்க, அது எந்த மனிதனும் விரும்ப மாட்டான். அது ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம்தான். அதே மாதிரி மற்றவருடைய பெற்றோரை நீங்க திட்டாமல் இருந்தால் அது உங்களுக்கு செய்த ஒரு நன்மையாக மாறிவிடும். அப்ப தனக்கு விரும்புறதை தன்னுடைய மற்றவர்களுக்கு விரும்பணும், மற்ற எல்லா மக்களுக்கும் விரும்பக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவுரையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க. அழகான முறையில நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இதை இன்னும் கூடுதலாக ஒரு இடத்துல ஒரு சம்பவத்துல ரசூலுல்லாஹ் சொல்லும் போது ரொம்ப கூடுதலான வாசகத்தை சொல்லி சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சஹாபி என்ன செய்யறாங்கன்னா, காட்டு அரபிகள் சொல்லுவாங்களே, இது மாதிரியான இருக்கிறக்கூடிய ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு விபச்சாரம் செய்யறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படிங்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். இஸ்லாத்துல விபச்சாரம் செஞ்சா மரண தண்டனை இல்லையா? அது திருமணம் ஆனவராக ஆனவராக இருந்தா மரண தண்டனை, அது திருமணம் ஆகாதவராக இருந்தா சவுக்கடி. இவ்வளவு பெரிய கொடுமையான ஒரு தண்டனை. விபச்சாரத்திற்கு நீங்க நெருங்காதீங்க, பாவமான காரியமா இருக்கிறது. லா தக்ரபு ஜினா, விபச்சாரத்தின் பக்கமே நீங்க போயிடாதீங்க, செல்லாதீங்கன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கை செய்யறது வந்து விபச்சாரம் குறித்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்யலாம் இல்லையா? இந்த விபச்சாரத்தை நான் செய்யணும்னு சொல்லி ஒரு சஹாபி வந்து சொன்ன உடனே பக்கத்துல உள்ள சஹாபாக்களுக்கு சரியான கோபம். என்னடா இது இப்படி இப்படி ஒரு வார்த்தையை வந்து கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் அடிக்கிறதுக்கு அவரை முற்படுறாங்க. சும்மா விடுவாங்களா அப்படி சொன்னா யாரும் விடுவா? அவங்க விட மாட்டாங்கல்ல. ஏன்னா அதுக்கு எதிராக தான் இஸ்லாம் போதனை பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய அறிவுரையே என்னதான், இது மாதிரி பெரிய கொடூரமான பாவமான தீமையான காரியங்களை விட்டு சமூகம் விலகணுங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை போதனை, பெரும்பாவங்கள்ல உள்ளது. அதை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேள்வி கேட்டாருன்னா அப்ப எல்லாத்துக்கும் கோபமா வராதா? வந்த உடனே ரசூல்லாக்கு என்ன ஆகுதுன்னா எல்லாத்தையும் சாந்தப்படுத்துறாங்க, அமைதியா இருங்க, எல்லாம் பேசாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதருக்கு கூப்பிட்டு கேட்கிறாங்க, எப்பா நீ சொல்ற ரைட்டு ஓகே, இப்போ நான் உன்கிட்ட சில கேள்வியை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா அந்த மனிதரிடத்துல கேட்கிறாங்க, உன்னுடைய தாயிடத்தில் ஒருத்தர் விபச்சாரம் செய்தால் நீ ஏத்துக்கிடுவியா அப்படின்னு கேட்கிறாங்க.
அது எப்படி ஏத்துக்கிடுவேன்? நானும் ஏத்துக்கிட மாட்டேன், உலகத்துல யாருமே ஏத்துக்கிட மாட்டாங்க அப்படிங்கிறார். உன்னுடைய மனைவியிடத்தில் ஏத்துக்கிடுவியா? அதை எப்படி ஏத்துக்கிடுவேன்? உன்னுடைய பிள்ளைகளிடத்தில் நான் அதை எப்படி ஏத்துக்கிடுவேன்? நானும் ஏத்துக்கிட மாட்டேன், உலகத்துல யாருமே ஏத்துக்கிட மாட்டான். உன்னுடைய மாமியிடத்தில் ரசூலா எப்படியே கேட்கிறாங்க, ஒவ்வொருத்தரையா சொல்லி சொல்லி கேட்கிறாங்க. உன்னுடைய அக்காள் இடத்தில், உன்னுடைய தங்கை இடத்தில், உன்னுடைய மாமி இடத்தில், உன்னுடைய மனைவி இடத்தில் சொல்லி இந்த பெண்கள் ஒரு சம ஒரு ஆணுக்கு எந்தெந்த இதெல்லாம் பிணைப்பாக இருப்பாங்களோ இதெல்லாம் சொன்ன உடனே அந்த சகாபி என்ன சொல்லிட்டாங்கன்னா, அது எப்படி நானும் ஏற்றுக்கிட மாட்டேன், உலகத்துல எவனையும் யாரும் ஏற்றுக்கிட மாட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே ரசூலா சொன்னாங்க, எப்பா நீ யாரிடத்தில் விபச்சாரம் செய்யணும்னு நீ நினைக்கிறியோ அவன் அவள் ஒருவனுக்கு மனைவியாக இருப்பாள். எவ்வளவு பாருங்க, எவ்வளவு அழகா பாடம் நடத்துறாங்க பாருங்க. ஒருவனுக்கு மனைவியாக இருப்பாள், அல்லது ஒருவனுக்கு மகளாக இருப்பாள், அல்லது ஒருவனுக்கு தாயாக இருப்பாள், அல்லது ஒருவனுக்கு மாமியாக இருப்பார், ஒருவனுக்கு அக்காவாக இருப்பாள், ஒருவனுக்கு தங்கச்சியா இருப்பாள். இது ஏதாவது ஒரு கேரக்டர் இருக்கும்ல. இப்போ உனக்கு விரும்புறத உன்னுடைய சகோதரனுக்கு நீ விரும்பணுமா இல்லையா? உன் குடும்பத்துல யாரும் அப்படி நடந்துடக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, அடுத்த குடும்பத்துல அப்படி நடக்கணும்னு நீ நினைக்கிறிய, எவ்வளவு பெரிய பாதகமான செயல்னு ஒண்ணு. அப்படியே அவருக்கு எப்படின்னா கடுமையா அடிச்சா அப்படி இருக்கும். அதாவது அருவா எடுத்து வெட்டினா கூட இந்த மாதிரி ஒரு போதனை யாரும் செய்ய முடியாது இல்லையா? ஒருத்தரை ஓங்கி அடிக்கிறோம், அந்த அடிச்சுட்டு அவர் தடவிட்டு அம்மாடு போயிட்டு இருப்பான். அடிதான், அந்த வலி முடிஞ்சோடனே மறந்து போயிடுவான். இந்த வலி இருக்கு பாருங்க, இந்த இந்த கேள்வி இருக்கு பாருங்க. உன் தாயிடத்தில், உன் மனைவி இடத்தில், உன் சகோதரி இடத்தில், உன் பிள்ளை இடத்தில், உன் மாமி இடத்தில் இது மாதிரி ஒருவன் விபச்சாரம் செய்தால் நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று கேட்ட அந்த இது வந்து ஓங்கி அடிக்கிற அடி, அதோட தரையோட தரையே ஆயிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கேள்வி கேட்ட உடனே அவர் அப்படியே ஆடி போயிட்டாரு. இனிமேல் அந்த பக்கமே தலையச்சு படுக்க மாட்டேன்னு சொல்லி அப்படியே அவர் விலகினார். இதுல என்ன ரசூலா என்னன்னா, உனக்கு நீ என்ன விரும்புறியோ அதை நீ பிறருக்கு விரும்பணுமா இல்லையா? உனக்கு நல்லதை விரும்புற, உன் குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைக்கிற, உன் புள்ள நல்லா இருக்கும்னு நினைக்க, உன் மனைவி நல்லா இருக்கும்னு நினைக்க, உன்னுடைய பிள்ளை சகோதரிகள் நல்லா இருக்கும்னு நினைக்கிற, இதே மாதிரிதான் அடுத்தவங்களுடைய சகோதரி, அடுத்தவங்களுடைய மனைவி, அடுத்தவங்களுடைய பிள்ளை, அடுத்தவங்களுடைய தாய் அப்படின்னு நினைக்கணுமா இல்லையா? இப்படி நினைச்சா உலகத்துல எல்லா இந்த தீமையில எல்லாமே ஆணி வேறாக இருக்கக்கூடிய அனைத்தும் ஒளிஞ்சிரும். இது வந்து எல்லா விஷயத்துக்கும் எந்த அளவுக்குன்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த எடை மோசடி பண்றாங்கல்ல, எடையில மோசடினா எடை வெறும் வெயிட் போடுறது மட்டும் இல்ல, எல்லாமே எடை. உலகத்துல எல்லாமே எடை தான். மனுஷனை எடை போடுறதுன்னு இருக்கு. மனுஷன்னா மனுஷனை எடை போடுறதுன்னா என்ன?
இவன் நல்லவனா கெட்டவனான்னு எடை போடுறது, தூக்கி திராசுல வச்சு எடை போடுறது இல்லை இல்லையா? இவன் நல்லவனா கெட்டவனா, இது நல்லதா கெட்டதா, இந்த பொருளை வாங்கலாமா வாங்கக்கூடாதா, இங்க மனம் முடிக்கலாமா மனம் முடிக்க கூடாதா, சம்பந்தம் வைத்துக் கொள்ளலாமா சம்பந்தம் வைத்துக் கொள்ளக்கூடாதா, எல்லாமே எடை போடுறதுதான். எடைங்கிற திராசுல போடுறது எடையும் இருக்கிறது, அதே மாதிரி மனிதர்களை எடை போடுறதும் இருக்கிறது, ஒரு அனுபவ ரீதியாக எடை போடுறது இருக்குல்ல, எல்லாமே எடை தான். சரியா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வயலுள்ளில் முத்தப்பிப்பீன், அளவு நிறுவையில் மோசடி செய்கின்றவர்களுக்கு கேடு உண்டாகட்டும். அல்லதீன இதத்தால் வலன்னாசி யஸ்தவுக்கும் வ இதா காலூகும் அவ் வசனூகும் யக்ஸரூன். அவங்க மற்ற மனிதர்களிடம் வாங்கும் போது நிறைவாக வாங்கிக் கொள்கின்றார்கள். ஆனால் மற்ற மனிதர்களுக்கு அளந்து கொடுத்தாலோ நிறுத்து கொடுத்தாலோ மோசடி செய்கின்றார்கள். மகத்தான நாளில் எழுப்பப்படுவார்கள் என்று என்பதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா? இறைவன் முன்னாலே எழுப்பப்படுற நாள் இருக்குல்ல, அந்த நாளை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா? அந்நாளில் இறைவன் முன்னால் மனிதர்கள் நிற்பார்கள் அப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். இல்ல பாருங்க, அல்லாஹ் சொல்லும் போது இட மோசடி பண்றது பெரிய பாவம், அநியாயம், அக்கிரமம். இட மோசடி பண்ணா அல்லாஹ் விடமாட்டான், அநீதி இழைத்தால் அதை அதை அல்லாஹ் மறுமையில கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அவர்கள் மற்ற மனிதர்களிடம் வாங்கும் போது நிறைவா வாங்கிக்கிறான், தனக்கு நிறைவா இருக்குன்னு நினைக்கிறான் இல்லையா? இப்போ மீன் மீன் இருக்குல்ல, மீன் வந்து சில ரெண்டு கிலோக்கு ஒன்றரை கிலோ ஏழை போடுறவங்களாம் இருக்கிறான். பேப்பர் வாங்குறான்ல, பேப்பர் நம்ம போடுறோம்னு வைங்க, அஞ்சு கிலோ பேப்பர் போட்டால் மூன்றரை கிலோ தான் சாப்பாடு இருக்குமா இல்லையா? அதுக்கு ஒரு தெராசுக்கு இதெல்லாம் அதுக்கு வச்சிருக்கிறானுங்க, எல்லாம் போர்ஜரி தெராசுலாம் வச்சிருக்கிறானுங்க. இப்ப அந்த மூன்றரை கிலோ அஞ்சு கிலோ பேப்பரை வாங்கிக்கிட்டு மூன்றரை கிலோ தான் நம்மளுக்கு காசு தர்றான் இல்லையா? மீன் அதே மாதிரிதான். இப்ப அந்த மூன்றரை கிலோ அஞ்சு கிலோ பேப்பரை வாங்கிட்டு இவன் போய் விற்பான்ல, ஹோல்சேல் கடையில போய் கொடுப்பான்ல, அவன்கிட்ட சொல்லும்போது கரெக்டா அஞ்சு கிலோ எடை போடுமா. அப்ப இவன் மற்றவர்கிட்ட கொடுக்கும் போது இவன் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறான் இல்லையா? ஆனா இவன் மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது பாதிப்பை ஏற்படுத்துகிறான். மகத்தான நாளில் அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டாமா அப்படின்னு நல்லா கேட்கிறான். அப்ப இறைவன் முன்னால் நிறுத்தப்படக்கூடிய நாள் ஒண்ணு இருக்குது. அந்த நாள் வருவ வரக்கூடிய அந்த நாள்ல இது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அநீதி இழைத்தால், அநியாயம் செஞ்சால், பாவம் செஞ்சால் அவர்கள் மறுமை நாளில் நிறுத்தி வைக்கப்பட்டு இறைவனிடத்துல கேள்வி கேட்கப்படுவார்கள். இறைவன் விசாரிப்பான். எவ்வளவு அற்புதமான விஷயம் பாருங்க. அப்ப தனக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறவங்க தாங்க மற்றவருக்குமே கரெக்டா இருக்கணும் இல்லையா? இப்ப நம்ம வந்து இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு வைங்க, ஏதோ ஒரு காசு கொடுக்கணும்னு வைங்க, அவர் திரும்ப தரணும்னு நம்ம கரெக்டாக நினைக்கிறோமா இல்லையா? கடனை கொடுத்தாங்க, திரும்ப தரணும், கரெக்டாக தரணும், தரமாட்டேங்கிறான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
நம்ம வேற ஆள்கிட்ட கடன் வாங்குறோன்னு கொடுக்குறோன்னு வாங்கியிருக்கிறோன்னு வைங்க, நாம ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வேற ஆள்கிட்ட வாங்கியிருக்கோன்னு வைங்க, அவர் வந்து கேட்டாலும் நம்ம கரெக்டா கொடுக்கணுமா இல்லையா? நம்மகிட்ட வாங்கின கடனை நாம திரும்ப கரெக்டா மற்றவர்கள் கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிற மாதிரி மற்றவர்கள்ட்ட வாங்கின கடன் நம்ம கரெக்டா கொடுக்கணுமா இல்லையா? ரெண்டும் யோசிச்சு பாருங்க. அப்போ தான் வந்து மற்றவர்களுக்கு கொடுக்கும் போது கரெக்டா கொடுக்கணும்னு நினைக்கிற மாதிரி மற்றவர்கள்ட்ட கரெக்டா கொடுக்கணும்னு நினைக்கும் போது நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது கரெக்டாக அந்த கடனை கொடுக்கணும். கடன்கிறது ஒரு உதாரணம் சொல்றது, கடனா இருந்தாலும் சரி, பேச்சுக்களா இருந்தாலும் சரி, பேச்சுக்கள் இருக்குல்ல, இப்ப பார்த்தோம்ல அதை சொல்ல சொன்னாங்கல்ல, இந்த பேச்சுக்களா இருந்தாலும் கெட்ட வார்த்தையை மற்றவங்களும் அது அது பாட்டுக்கு புறத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க, மணிக்கணக்கில் பேசிக்கிட்டே இருப்பான். சில பேர் என்ன செய்வாங்க, மணிக்கணக்கில் உட்காந்துக்கிட்டு இப்போ பெண்கள்லாம் சில நேரம் பார்த்தா மணிக்கணக்கில் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் அஸ்தோஃபிர்லா நம்ம ரொம்ப பேசிட்டோம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இவ்வளவு நேரம் அவர்களையும் அதையும் இதையும் பேசிவிட்டு அஸ்தோஃபிர்லா நம்ம ரொம்ப பேசிட்டோம், இதுல நமக்கு எதுக்குமே தேவை, அடுத்த வீட்டு வேலையெல்லாம் நமக்கு என்ன, பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிஞ்சாச்சு, அது அசிங்கப்படுத்த வேண்டியதெல்லாம் அசிங்கப்படுத்தி முடிஞ்சாச்சு, அவன் குடும்பத்தை நாலு பேருக்கு கேவலப்படுத்தி விட்டாச்சு, ஊரெல்லாம் பரவியாச்சு, பரவுறதுக்கு நாலு சொல்லிவிட்டு அஸ்தோஃபிர்லா நமக்கு எதுக்கு அடுத்தவங்க காரியம், நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், அல்ல நம்மளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவன் பேசுனதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம பிள்ளையே யாரும் பேசக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். நினைக்கிறோமா இல்லையா? நம்ம பிள்ளைய, நம்ம பையனை, நம்ம குடும்பத்தை, நம்முடைய பெற்றோரை, நம்முடைய சகோதரியை, நம்முடைய சகோதரனை யாராவது தவறா பேசினா நம்மளால ஏத்துக்கிட முடியல. உண்மையா இல்லையா? நம்மளால ஏத்துக்க முடியல. அது எப்படி என் பிள்ளைய பேசலாம், என்னுடைய சகோதரன் எப்படி பேசலாம், என்னுடைய சகோதரி எப்படி பேசலாம், எங்க அம்மாவை எப்படி பேசலாம், எங்க அத்தாவை, எங்க அப்பாவை, எங்க பாப்பாவை எப்படி நீ பேசலாம் அப்படின்னு எல்லா மனிதனுக்கும் அந்த கவலை இருக்குது இல்லையா? ஆனா அடுத்தவன் தகப்பனாரு, அடுத்தவனுடைய பிள்ளைய, அடுத்தவனுடைய குடும்பத்தை, அடுத்தவங்களுடைய காரியத்தை சர்வ சாதாரணமா பேசக்கூடியவங்களா நம்ம இருக்கிறோம். அப்ப அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் தனக்கு விரும்புற மாதிரி அடுத்தவங்களுக்கு விரும்ப பழகுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் எழுதியிருக்கிறாங்க, நமக்கு சொல்லி காட்டி தந்திருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இப்போ நம்ம தான தர்மங்கள்லாம் பண்றோம்ல, செலவுலாம் பண்ண சொல்லி எல்லாம் வலியுறுத்துகிறான். நிறைய நல்ல காரியங்களுக்கு எல்லாம் வலியுறுத்தக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். இப்போ தான தர்மங்கள் இது மாதிரி நல்ல காரியங்களுக்கு நம்ம தர்மம் பண்ணும்போது சில பேர் என்ன செய்வாங்கன்னா ரொம்ப மட்டமான பொருளை தர்மம் பண்ணுவாங்க. நீங்க இந்த சுனாமியில வந்து நம்ம வசூல் பண்ண போனோம், சுனாமி வந்துச்சுல்ல, அந்த நேரத்துல வசூல் பண்ணுவதற்காண்டி ஒவ்வொரு my mega phone போனை எடுத்துட்டு ஒவ்வொரு தெரு தெருவா போனோம். தெரு தெருவா போனோடனே ஏதாவது பழைய துணி இருந்தா கொடுங்க, சுனாமியில பாதிக்கப்பட்டு துணி இல்லாம இருக்கிறாங்க, பழைய துணியோ புது துணியோ இருந்தா கொடுங்க, ஏதாச்சும் கொடுத்தீங்கன்னா நாங்க என்ன செய்றோம், அந்த மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஏன்னா லாரி கணக்கில் வந்துச்சு. சில இடங்கள்ல போனா புது துணியா நல்ல துணியா பயனுள்ள துணியா தந்தாங்க. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா குப்பையில போட்டா குப்பையில உள்ளவங்க எடுப்பாங்கல்ல, பயன்படுத்துவாங்கல்ல, அதை விட மோசமான துணி இதை எடுத்துட்டு போங்க, ஒரு மூட்டை குப்பையில போடுறதுக்காண்டி வச்சிருப்பாங்கல்ல, இதை எடுத்துட்டு போவாங்க. நம்ம போய் அதை கொட்டி பார்த்தா அவ்வளவு மோசமான பயன்படுத்த முடியாத துணிகளை எல்லாம் அள்ளி செஞ்சாங்க, தந்தாங்க. அப்ப அதுல ஏதாவது நன்மை கிடைக்குமா? சில இடத்துல அது சாப்பாடுன்னு போய் கேட்போம் இல்லையா, கேட்கறாங்கன்னு வைங்களேன், வீட்டுல வந்து பழைய கஞ்சி அதை தூர ஊத்துறதுக்கிட்டே வச்சிருப்பாங்க. தூர போய் குப்பை குப்பை தொட்டியில் போய் ஊத்துறதுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். யாசகம் கேட்டு வரவங்க நம்ம வீட்டு வாசல் வந்துருவாங்களா, அவங்களுக்கு ஊத்தி விட்டுறது. அப்ப எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம் பாருங்க. அப்போ ஒரு நல்ல தான தர்மமா இருந்தாலும் அல்லாஹ் சொல்றான், தான தர்மம் நீங்க விரும்புறதை என்ன செய்யுங்க, விரும்பக்கூடிய உணவை என்ன செய்யுங்க, நல்லதை என்ன செய்யுங்க, தானமாக கொடுங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கிறது நீங்கள் உண்ணுவதிலிருந்து மற்றவங்களுக்கு உண்ண கொடுங்க, நீங்க உடுத்துவதிலிருந்து மற்றவங்களுக்கு உடுத்த கொடுங்க. உடுத்துறதா இருந்தாலும் சரி, நீங்க உடுத்துறதுல இருந்து கொடுக்கணும், உண்ணுறதா இருந்தாலும் நீங்க உண்ணுறதுல இருந்து கொடுக்கணும். நம்மளே உண்ணதுக்கு தகுதியற்ற ஒரு உணவா இருக்குன்னு வைங்க, அதை போய் மற்றவர்களுக்கு கொடுக்க கூடாது. இல்ல அதுக்கு சாப்பிட்டா வயிற்றால போயிருந்து நமக்கு தெரியுது, அடுத்தவங்களுக்கு அவனுக்கு வயிற்றால போவாதா? அப்ப என்ன உண்ணுவதற்கு நீங்க உண்ணுவதிலிருந்து உண்ண கொடுங்கள், நீங்கள் உடுத்துவதிலிருந்து நீங்கள் உடுத்த கொடுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த நமக்கு விரும்புறதான் என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு விரும்பணுமே தவிர நமக்கு விரும்பாத விஷயங்களை மற்றவங்களுக்கு விரும்பிடக்கூடாது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் போது என்ன சொல்றான்னு சொன்னா, எதை நீங்கள் நேசிக்கிறீர்களோ அதிலிருந்து நல்வழியில் நீங்கள் செலவு செய்யாத வரை நன்மையை அடைந்து கொள்ளவே மாட்டீர்கள்ங்கிறான். நீங்கள் விரும்புவதிலிருந்து எதை நீங்கள் ரொம்ப நேசிக்கிறீங்களோ அந்த நேசிக்கிறதுல இருந்து நீங்கள் நல்வழியில் செலவு செய்யாத வரை நன்மையை அடைந்து கொள்ளவே மாட்டீர்கள் அப்படின்னு ஒரு வசனத்தை இறக்கின உடனே அப்போ ஒரு சஹாபி என்ன செய்றாங்கன்னா, எனக்கு வந்து ஒரு தோட்டம் இருக்கிறது. அபூதர் ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்றாங்க, எனக்கு ஒரு தோட்டம் இருக்கிறது, இந்த தோட்டம் தான் எனக்கு ரொம்ப பிரியமானது, இதை வந்து அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு முற்பட்டு என்ன செய்றாங்க வர்றாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இது ரொம்ப நல்லதாப்பா, உனக்கு பயனுள்ளதா இருக்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப தனக்கு விரும்புவதை நல்வழியில் நீங்கள் செலவு செய்யணும், செய்யாத வரை நீங்கள் உண்மை மூமினாக ஆக முடியாது. நம்ம விரும்புறது தான் என்ன செய்யணும், நல்ல வழியில செய்யணும். நம்ம உடுத்துறது தான் மற்றவங்களுக்கு தர்மமாக செய்யணும், நம்ம சாப்பிட்றது தான் மற்றவங்களுக்கு சாப்பிட கொடுக்கணும். நம்ம என்ன பேசணும், நம்மளை மற்றவர்கள் எப்படி பேசணும் நம்ம நினைக்கிறோமோ அதை தான் மற்றவர்கள்ட்ட நம்ம பேசணும். இது மாதிரி நிறைய விஷயங்களை இஸ்லாம் என்ன செய்யுதுன்னு சொன்னா, தனக்கு விரும்புவதை மற்றவர்களுக்கு நீங்கள் விரும்ப வேண்டும் என்று இஸ்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. அதே மாதிரி இஸ்லாத்தினுடைய இன்னொரு போதனை என்னன்னு சொன்னா, அல்லாஹ் இருக்குல்ல, அல்லாஹ் நம்ம வந்து உயர்வா நம்ம உயிரை விட மேலாக இறைவனை மதிக்கிறோம் இல்லையா? இறைவன் தான் நம்மளை படைத்தான் அப்படின்னு நம்ம ரொம்ப இறைவனுக்காக அனைத்தையும் செய்யக்கூடிய நிலையில நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அல்லாஹ் அல்லாதோரை திட்டாதீர்கள்ங்கிறான். குர்ஆன்ல ஒரு வசனம் பாத்தீங்கன்னா, நீங்கள் அல்லாஹ் அல்லாதோரை திட்டாதீர்கள், அப்படி நீங்கள் திட்டினால் அவர்கள் வரம்பு மீறி அல்லாஹ்வை திட்டக்கூடும். எவ்வளவு அற்புதமான வசனம் பாருங்க. நீங்க மத்த கடவுள்னு சொல்றாங்கல்ல, என்ன மத்த மக்கள்லாம் கடவுள்னு சொல்றாங்களா இல்லையா? அந்த கடவுளை நீங்க திட்டக்கூடாது. ஏன் திட்ட? யாருடைய போதனை? அல்லாஹ்வுடைய போதனை. மற்ற கடவுள்களை நீங்கள் திட்டாதீர்கள், அப்படி நீங்கள் திட்டினால் அவர்கள் வரம்பு மீறி அல்லாஹ்வை திட்டக்கூடும். அல்லாஹ் என்ன செஞ்சிருவானா, நீ என் கடவுளை திட்டின நான் உன் கடவுளை திட்டுறேன், நீ எங்க அப்பாவை திட்டுன நான் உங்க அப்பாவை திட்டுறேன், நீ எங்க அம்மாவை திட்டுன நான் உங்க அம்மாவை திட்டுறேன்னு வருதா இல்லையா? அதனால நீங்க என்ன செய்யுங்க, மற்ற கடவுள்களை நீங்கள் திட்டாதீர்கள். அப்ப அல்லாஹ்வை நீங்க வணங்குறீங்க, அல்லாஹ் உங்களுக்கு உயர்வாக இருக்கிற மாதிரி மற்றவர்கள் மற்ற கடவுளை வணங்குறாங்கன்னா அவங்களுக்கு அதுக்கு உயர்வா இருக்கும் இல்லையா? அப்படி உனக்கு என்ன விரும்புறியோ அதே மாதிரி மற்றவர்களுக்கும் விரும்பு என்று இஸ்லாம் நமக்கு என்ன செய்து கடவுள் வழிபாட்டுல கூட சொல்லியிருக்கக்கூடிய நிலையை பார்க்கும். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, ஆலயங்களும் வழிபாட்டு தலங்களும் அல்லாஹ்வின் பெயர் அதிகம் கூறப்படக்கூடிய பள்ளிவாசல்களும் இடிக்கப்பட்டிருக்கும். ஒருவர் மூலம் ஒருவரை நாம் தடுத்திருக்காவிட்டால், நீ பள்ளிவா மற்ற ஆலயங்களை இடிச்சா அவன் பள்ளிவாசல் இடிப்பான். ஒரு முஸ்லீம் மற்ற ஆலயங்களை இடிக்கக்கூடாது. தனே தன்னுடைய பள்ளிவாசல் இடிக்கப்படக்கூடாதுன்னு யார் ஒரு முஸ்லீம் எப்படி விரும்புகிறானோ அதே மாதிரி மற்ற ஆலயங்களையும் இடிக்கக்கூடாது. அது கோயிலோ சர்ச்சோ மற்ற குருத்துவாரவோ எந்த ஒரு ஆலயத்தையும் ஒரு முஸ்லீம் இடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அந்த அடிப்படையில என்னன்னு பார்த்தா, தனக்கு விரும்புறதை மற்றவங்களுக்கு என்ன செய்யணும், நம்ம விரும்பக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி இருந்தால் வாழ்க்கையில மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சிறப்பான முறையில இருக்கும் அப்படிங்கிறத கூறி நம்முடைய வாழ்க்கையும் அதே மாதிரி அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுராஜ் பாய், கேள்வி கேட்டிருக்கீங்களா? நிறுத்திருக்கிறான்.